Hi friends, welcome to AKB Kitchen. என்னடா கிச்சனில் வந்து இருந்துட்டு எடுக்காமல் இன்றைக்கி வேறு இடத்துல இருந்து எடுக்கணும்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டெய்லியே நம்ம வந்து கிச்சனில் ஏதாவது சமையல் வீடியோ போடுவோம். இன்றைக்கி நமக்கு வந்து சமையல் வீடியோக்கு ஒரு ஹாலிடே. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு என் பையனுக்கும் பொண்ணுக்கும் மேரேஜ் ஆகி ஃபஸ்ட் டைமாக விருந்துக்காக அப்பா அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். ஃபஸ்ட் டைம் அங்கே சர்ச்சுக்கெலாம் போகணுங்கிறதுக்காக போயிருந்தோம். ஸோ அதை ஒரு சின்ன ஒரு Vlog மாதிரி நான் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல வந்து ஒரு சாஃப்ட் கிளாத்து. நீங்கள் நல்லா ரஃப் யூஸ் பண்ணலாம். நல்லா ரஃப்பாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு கிளாத்து. சாரிக்கு முந்தின்னு தனியாக எதுவும் கிடையாது. பட் பாருங்க, அழகான ஒரு டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒயிட்ல நல்ல டார்க் காம்பினேஷன் கொடுக்குறோம். வித் ப்ளவுஸோட வந்திருக்கு. சாரியோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஜார்ஜெட்டில் சாட்டின்ல சில்வர் ஃபுல் ஸ்ட்ரைப்ஸ் இருக்கு. அதே மாதிரி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஹைலைட்டே ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. இது வந்து அழகான ஃபர் அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. ரெண்டோட சேர்த்து வந்து உங்களுக்கு சாரியோட ரேட்டு 399 ரூபாய் மட்டும்தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? 6 சாரி இருக்கு, 6 கலர்ஸ் இருக்கு. நம்மளுடைய வீடியோ நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் புக் பண்ணலாம். வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்க. நம்மளுடைய வீடியோ வந்து கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் மார்னிங் 8 o'clock வரும். செக் பண்ணிட்டு உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? வாங்க நம்ம விளாகுக்குள்ள போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் நம்ம வந்து ஃபேமிலியாக, அதாவது என் பையனையும் மருமகா எல்லோரும் சேர்ந்து நம்ம அம்மா அப்பா வீட்டுக்கு வந்து நம்ம கிளம்பி போனோம். அங்கே சர்ச்சுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. அதே மாதிரி அம்மா அப்பா கிட்ட போயிட்டு பிள்ளைங்களுக்கு காமிச்சிட்டு வரணுங்கிறக்காக நாங்கள் கிளம்புனோம். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து நாங்கள் வீட்டில் இருந்து சென்ட்ரல் கிளம்பி போய் அங்கேருந்து எங்களுக்கு ட்ரெயின் நேராக நெல்லைக்கு போகிறோம். திருநெல்வேலிக்கு போயிட்டு அங்கேருந்து தான் நம்ம அம்மா வீட்டுக்கு போனோம். ஸோ இது பார்த்திங்கன்னா நானும் என்னுடைய மருமகளும் சந்தோஷமாக ஹாப்பியாக ஜாலியாக வந்து நாங்கள் ட்ரெயினில் போய் ஏறுறதான் அந்த இதை நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதாவது ஒரு ஃபேமிலி கூட இப்படி வந்து ஒரு ட்ரிப்பு போகும்போது ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். போயிட்டு கொஞ்சம் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் 8 o'clock தான் ஏறணும். அதனால் உடனே வந்து நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஸோ 8:30க்கெலாம் வந்து எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டுட்டாங்க பிள்ளைங்க. ஸோ நம்ம இந்த வீடியோலேயே போட்டிருப்போம், நான் ட்ராவலுக்கு செஞ்ச பன்னீர் அந்த பட்டர் மசாலா. ஸோ சப்பாத்தி இந்த பன்னீர் பட்டர் மசாலா வச்சு தான் சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் வந்து நல்லா பிள்ளைங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ட்ரெயினில் நல்லா ஒரு தூக்கம் போட்டு காலையில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 7:30 to 8 o'clock அந்த ரேஞ்சில் தான் நாங்கள் போய் திருநெல்வேலியில் போய் இறங்கினோம். இது திருநெல்வேலி ஸ்டேஷன் இறங்கி, அதாவது ஏசி கம்பார்ட்மெண்ட்லேருந்து போனோம். இது பேக்கில் வர்ற அந்த இடம், அது வழியாக நம்ம வெளியில் வரோம். ஃப்ரண்ட் வியூ கிடையாது, இது வந்து பேக்கில் வரும். ஏசி கம்பார்ட்மெண்ட் இறங்கும்போது அங்கேருந்து நமக்கு கார் அப்பா அனுப்பியிருந்தாங்க. ஸோ அந்த காரில் வந்து பிக்கப் பண்ணி போகிறோம். இதுதான் திருநெல்வேலி ஜங்ஷனில் உள்ள மெயின் அந்த பஸ் ஸ்டாண்டு. இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 35 to 40 minutes ஆகும். ஸோ அது வந்து ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. பிள்ளைங்க கூட போகும்போது நம்ம பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு ஹாப்பி. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா எப்போவுமே நாங்கள் அந்த பிருந்தாவனில் போய் கொஞ்சம் ஒரு காஃபி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு தான் எப்போவுமே போவோம். வடை பஜ்ஜி அது ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். இதில் ரொம்ப ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா உளுந்தங்களி வந்து ரொம்ப ஃபேமஸாக அங்கே இருக்கும். ஸோ போகிறப்பெல்லாம் இங்கே வந்து காஃபி குடிச்சாச்சு, வடைலாம் நல்லா சாப்பிட்டுட்டு சின்னவன பிறகு தான் என்னோட ரெண்டாவது பையன் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் நாங்கள் போய் சேர்ந்துட்டோம்.
சிரிச்சு அப்படியே கோவமாயிடுவா, கோவம்
வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவும் எங்களுக்காக ஃபஸ்ட்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து இதுதான் ஆப்பம் தேங்காய் பால்.
நீ என்ன பேசினாலும் வராது. அவங்க ஃபுல்லா கட் பண்ணிட்டு நான் வந்து அதுதான்.
ஸோ ஆப்பம் தேங்காய் பால், அப்புறமா வேறு சைட் டிஷ்லாம் வச்சுருந்தாங்க.
ஏமா ஆப்பம் வச்சு சாப்பிட்டு இதுல இருக்குல்ல, செய்துட்டு இருக்காங்க சூடா.
நிறைய வடையெல்லாம் கடையில் வாங்கி பிள்ளைங்களுக்காக ரெடியாக இருந்தாங்க. போன உடனே பசிக்கலைன்னு சொன்னோம், சாப்பிட்டு வந்துட்டோம்னு சொன்னோம்.
வடை எவ்வளவு வச்சிருக்கீங்க?
அப்படி இருந்து கேட்கவே இல்லை. அம்மாவும் அப்பாவும், இதான் என்னோட அம்மா, இது அப்பா, எங்கள் வீடு.
வேணுங்கிறத சாப்பிடுங்க.
போன உடனே ஃபஸ்ட்டாக நாங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டோம். வடையெல்லாம் சாப்பிட்ருக்கோம்னு சொன்னோம், இருந்தாலும் அவங்களுக்கு ஆசைக்கு எல்லாத்தையும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டு முடித்தோம்.
தம்பி தவன் நம்ம பாத்திருக்கியா?
சாப்பிட்டு முடிச்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வாங்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து தவுனுன்னு சொல்லுவாங்க.
ஒரு இது போதுமா? ஒரு இது போதுமா?
எத்தனை பேருக்கு இந்த தவுன் தெரியும் தெரியாது.
இதை யார் சாப்பிடுறாங்கன்னு தெரியாது பாரு.
சரி, அப்ப
இருங்க இருங்க இருங்க,
கிராமத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இது
கொண்டு
அவன் எடுங்க.
தெரிஞ்சிருக்கும். இது வந்து பனங்கொட்டையிலேருந்து வரும்.
இந்தாடா இந்தாடா
கொண்டு போயேன்.
அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும்.
பாத்திருக்கியா?
இதெல்லாம் நான் வந்து சின்ன பிள்ளைங்கள ரெகுலராக நாங்கள் சாப்பிட்றது. இப்போ என் மருமகளுக்கு தெரியுமா அப்படிங்கிறதுக்காக நான் காமிச்சு கேட்டேன். பட் அவளும் நல்லா சாப்பிட்ருக்கேன் எனக்கு தெரியும் அப்படின்னா. வாங்கினோடனே அது பார்த்தீங்கன்னா சில இது வந்து கொஞ்சம் அப்படியே இனிப்பு இல்லாமல் இருக்கும். பட் இந்த தடவை நாங்கள் வாங்கினது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இனிப்பா
நல்ல இனிப்பாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த பேக்கெட் வாங்கினோம் பார்த்தீங்கன்னா, இந்த பேக்கெட் வந்து 50 ருபீஸ்ன்னு கொடுத்தாங்க அந்த அம்மா.
நல்லா இனிப்பா தான் குழம்பு. காசு எடுத்துட்டா?
அதை வாங்கிட்டு, அதாவது நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிஸியாகவே இருந்த மாதிரி இருக்கும்.
காசு கொடுத்துட்டாங்க.
போய் வாங்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அடுத்தது மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி ஆயிடுச்சு. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது மீன் தான் வாங்க சொல்லியிருந்தோம்.
இது வந்து
அது வந்து சாட்டர்டேங்கிறதுனால கட்டாயமாக மீன் வாங்கி தாங்கன்ட்டு இருந்தேன் அப்பாட்ட.
இங்க வந்து சாலையே
அதனால மீன், அதுவும் எனக்கு வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிச்சது சால மீன். ஊரில் உள்ள சால மீன் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சென்னையில் இருக்கிறது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அது வேற மாதிரி இருக்கும்.
இது இவ்வளவு இருக்கா?
ஆனால் ஊரில் உள்ள மீன் டேஸ்ட்டே எங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். ஸோ போனாலே கட்டாயமாக மீன் தான் வாங்குவோம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், மீன் குழம்பு வச்சாலே எங்கள் வீட்டில் கட்டாயமாக கீரை கடைஞ்சி அதை சைட் டிஷ்ஷாக தான் வச்சு சாப்பிடுவோன்னு.
மேல தலையை வேற. அந்த மீன் நமக்கு பேசுறதுதான் மேட்டரே கிடையாது.
ஸோ கீரையும் வாங்கி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நானும் குளிச்சு கிழிச்சு ரெடியாகி, அது இன்னொரு அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து எங்கள் வீட்டில் அம்மா அப்பாவுக்கு சமையல் பண்ணி கொடுக்குற அந்த அம்மா, அவங்க தான் ஃபுல்லாக வந்து சமையல் பண்ணுவாங்க.
நம்ம ஆக்சுவலா இதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். எவ்வளவு நேரம் கழிச்சு போடுவோமாமா?
இன்றைக்கி நானும் அவங்க கூட சேர்ந்துட்டு அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக நின்றுட்டு அவங்க கூட போய் சைடில் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன்.
இன்னும் கொஞ்சம் நேரம் வரணுமோ?
இதான் எங்கள் வீட்டு கிச்சன்.
இந்த மீனை தள்ளி இந்த வாங்கி வச்சிருக்கியா?
ரொம்பவே அதாவது எனக்கு திரும்ப திரும்ப எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து என்னுடைய சைல்டுஹுட் அந்த இதை வந்து அப்படியே இதாகுது.
இது நம்ம ஊர் சைட்ல மட்டும்தான் இந்த குட்டி குட்டியா கிடைக்கும். இது எல்லாமே நம்ம சென்னையில வந்து வேற மாதிரி இருக்கும்ல.
வீட்டுக்கு போயிட்டோன்னா அந்த ஹாப்பினஸ் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு வீட்டை விட்டு வெளியில் வரணும் அவ்வளோ ஒரு சேடாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா மீன் எல்லாமே அவங்க குழம்புலாம் ரெடி பண்ணிட்டாங்க.
நீ எவ்வளவு நேரம் கழிச்சு நீங்க போடுவீங்க? நீங்க எவ்வளவு நேரம் கழிச்சு போடுவீங்க மீன்?
அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கீரையும் உங்களுக்கு கடையிறதுக்காக உங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன்.
அப்படி போட்டா போதுமா?
நான் தான் அந்த குக்கரில் கீரை எல்லாம் ரெடி பண்ணேன்.
நிப்பாட்டுங்க.
மீன் குழம்பு வச்சாச்சு. அதே மாதிரி கீரை கடைஞ்சிருந்தோம்.
போலாம்ப்பா.
கேபேஜ் அதாவது கோஸ் பொரியல், அடுத்தது வந்து கோஸ் எல்லாம் கட் பண்ணி எல்லாமே அவங்க கொடுத்துட்டாங்க.
பாருங்க, என் அம்மா எத்தனை போட சொன்னாங்க.
இதில் வேற எங்கள் அம்மாவுக்கு வந்து அம்மாவை ரெஸ்ட் எடுங்கன்னு சொன்னாலும் ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. நம்மலாம் போயாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா அதை விட அம்மா உட்காருங்க, நீங்கள் ஒன்றும் வேலை செய்யாதீங்க, நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொன்னாலும் எங்கள் அம்மாவுக்கு இருக்கவே முடியாது. பிள்ளைங்கெல்லாம் வந்தோடனே அவங்க ரொம்பவே ஹாப்பியாக அவங்களும் எல்லா வேலையும் எங்கள் கூட சேர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வீட்டில் கோஸ் பொரியல் பண்ணுறதுக்காக எப்போவுமே நம்ம போயிட்டோன்னா நம்ம சும்மா இருக்கக்கூடாது, நம்மளும் சேர்ந்து செய்யும்போது அது ஒரு நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து கோஸ் பொரியலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் போட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா என் மருமக தான் எடுத்துகிட்டு இருக்கா.
இப்ப என் மருமகன் எனக்கு எடுத்துட்டு இருக்கா.
அதனால நாங்கள் ரொம்ப ஜாலியாக பேசி சிரித்து அவங்க கூட என்ஜாய் பண்ணி அந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அவளுக்கும் இது இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு அவள் வந்து ஃபஸ்ட் டைமாக எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு வர்றதுனால அவளுக்கும் ஒரு ரொம்ப ஹாப்பியாக நான் எடுக்கிறத நான் எடுக்கேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஃபுல்லாகவே அவள் தான் எடுத்தாங்க.
மூணாவது ரெண்டு வெட்டிட்டு இருக்கும் போதே எடுத்துட்டு வந்துட்டாங்க.
அதனால பயங்கர என்ஜாய்மெண்ட்டாக அம்மா கூடயும் எல்லா கதையும் பேசிட்டு ஊர் கதையெல்லாம் பேசிக்கிட்டே நம்ம சமையலையும் பார்த்துட்டு உட்காந்து இது பண்ணிகிட்டு இருந்தோம்.
அதனால எங்க அம்மா ஒரு மிளகா போட்டு போட்டுருந்தாங்க.
பாருங்க, அதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
எல்லாம் சூடு கை சரி கட் பண்ண கொஞ்சம் குழம்பு கட்டிக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பு எப்படி நல்லா தக தகன்னு கொதிக்க ஆரம்பிச்சுட்டு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும்.
இதுதான் இன்னைக்கு இதோட உங்க மம்மிக்கு அனுப்பிவிடு.
அது என்னன்னு தெரியல, ஊரில் போய் ஒரு குழம்பு இந்த மீன் குழம்பு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக
நாங்க பாருங்க என்னெல்லாம் சாப்பிட்டோம்,
ம்.
இருக்கும். 4 வீட்டுக்கு மணக்குமாங்க
ஓகே.
சரி என்னெல்லாம் பொருள் தரேன்னு போடு.
பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும்.
இது எப்படி போட நல்லா கேபேஜ் போடுறோம்.
பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாமே கேபேஜ்லாம் வெட்டி கொடுத்துருந்தாங்க. கோஸ் பொரியலையும் நானே வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா பேசிக்கிட்டே உட்காந்து கதை பேசிக்கிட்டே உட்காந்து வைக்க
என்னது
அது ஏதோ ஒண்ணு செய்றாங்க.
ஆரம்பித்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் என்ன சொல்லியிருப்பீங்கன்னா, சின்ன பையனை வந்து நாங்கள் பார்த்ததே இல்லை வீடியோல எல்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா.
என் மருமகளை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா ட்ரைனிங் கூட்டிட்டு போனோம்.
அவனுக்கு இங்கே எங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு வந்தாச்சுன்னா தாத்தா வீடுனா அவ்வளோ பிரியம். சின்னதுலேருந்தே பிள்ளைங்க அங்கே வந்தால் தான் நல்லா என்ஜாய் பண்ணி, ஏன்னா நம்ம சென்னைக்குள்ளெல்லாம் இருக்கும்போது வந்து
போடு.
பாருங்க, ஏதோ பாகுபலி மாதிரி அந்த சுத்தியில எடுத்துட்டு போய் அதை உடைக்க போறேன்னு போயிருக்கான்.
ஃப்ளாட்டில் இருக்கோம், வீட்டு விட்டு வெளியிலே வர மாட்டாங்க என் பிள்ளைங்க. சென்னையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, சாரி ஊருக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க.
பெரிய சுத்தியில எடுத்துட்டு போயிருக்கான்.
பெரியவன் வந்து சொல்கிறான், மம்மி பாருங்க பாருங்க தம்பி என்ன பண்ணுறான்னு வந்து பாருங்க பாருங்கன்னு சொல்லி கூப்பிட்டானா, பாருங்களேன் ஒரு நிமிஷம் நீங்களே பாருங்க என் பையன் அங்கே போய் என்ன வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாருங்க, அவன் எப்படி விளையாடுறான்னு பாருங்க.
பார்த்து ரிவர்ஸ்ல வந்து கலந்துச்சுன்னா செதறிடும்.
அவனுக்கு வீடியோ எடுக்கிறது தெரியாது. ஸோ திடீர்னு வீடியோ எடுக்கிறா அண்ணி எடுக்கிறாங்கன்னு
தூக்கி அப்படி என்ன என்ன படத்துலடா வரும், தூக்கி அடிப்பாங்க
அவன் எதிர்பார்க்கல.
அப்பா திரும்புங்கப்பா.
அப்படியே ஒரு சாட்டு வரும்.
பார்த்துட்டீங்களா? இதான் என்னுடைய சின்ன பையன். அவனுக்கு வந்து அப்படி ஊருக்கு போகும்போது அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்காக ஜாலியாக அப்படி ஒரு
அக்கா வாங்க அக்கா.
போங்க.
என்ஜாய்மெண்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா வீடை சுற்றி சுற்றி நல்லா உங்களுக்கு இடம் இருக்கிறதால 4 தடவை வீடை சுற்றி வந்தாலே நமக்கு போதும், நமக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸாகவே இருக்கும்.
டெய்லி ரெண்டு பேரும் 10 மணிக்கு எழுந்து தெரியும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற எல்லா வேலையும் நம்ம முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் நான்
நான் எதுவுமே எனக்கு வந்து என்ன வாங்கி கொடுக்கணும்னு சொன்னேன்?
ரோஸ் மில்க் ஷேக்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் இதில் வேலை செஞ்சேன். எல்லா வேலையும் நான் முடிச்சுட்டுன்னு சொல்ல முடியாது, நான் கொஞ்சம் இன்பிட்வீனில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆமா, ஸ்ட்ராபெரி மில்க் ஷேக் வாங்கி தாங்கன்னு. உடனே அவங்க மாமா சொன்னாங்க, நான் வாங்கி தந்துருக்கேன் உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா அம்மாவும் எங்கள் கூட சேர்ந்துட்டு நிறைய வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
அதே மாதிரி பேச்சுலர் பிரியாணி எடுக்கணும்.
பாவம் சொன்னாலும் கேட்கல.
பேச்சுலர் ஃப்ரைட் ரைஸ் கேட்டாங்க.
பாருங்க ஒவ்வொரு வேலையாக அம்மாவும் செஞ்சுட்டு இப்படி நாங்கள் செஞ்சு செஞ்சு முடிச்சிட்டு இருக்கும்போதே அப்பா கொஞ்சம் வெளியில் போயிருந்தாங்க. அப்பாவும் வந்துட்டாங்க. அப்பா வந்தோடனே நம்ம காலையில் வாங்கி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா அந்த தவுன், அந்த தவுனை வந்து இப்போ தான் சாப்பிட்றதுக்கு பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். போயிட்டு தவுன் எடுத்து அப்பாவுக்கு கொடுத்துட்டு சாப்பிட சொல்லிட்டு இருந்தோம். பிள்ளைங்கள்ட்ட என் பையனுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மம்மி இது ரொம்ப சூப்பராக இருக்குது, இந்த எல்லா கடைகளுக்கெல்லாம் இங்கே சென்னையில் நம்ம போனோம்னா வெளியில் வந்து தேங்காயில்
தாத்தா எடு, டவுன் சாப்பிட்டு மட்டும் எடு.
ஆமா.
வைப்பாங்க பார்த்தீங்களா, தேங்காய் தவுன் மாதிரி, அதை மாதிரி இருக்குது மம்மி அப்படின்ட்டு இருந்தான்.
நான் தேங்காய் இல்ல, பனை பனை.
ஆனால் இந்த இது வந்து இந்த தடவை ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அத நுங்கோட
நல்ல ஒரு ஸ்வீட்டாக செம சூப்பராக இருந்துச்சு.
இல்லப்பா.
ஸோ பிள்ளைங்களாம் கொஞ்ச நேரம் உட்காந்து அது எல்லாரும் அப்பா எல்லாரும் உட்காந்து கொஞ்ச நேரம் அதை சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது ஃபுல்லாகவே வீடியோ எடுக்கிறது என் மருமக தான் எடுக்காங்க, அதனால தான் இதில் வரலவா.
பாருங்க, அவளுக்கும் நாங்கள் சாப்பிட்டோம், எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு.
நான் பாத்துருக்கேன்.
முடிச்சுட்டு அங்கே போயிட்டு அடுத்தாப்புல நாங்கள் இங்கே பாருங்களேன், அதுக்குள்ளே பாருங்களேன் சின்னவனை
ஏம்மா, இதுல ஏதாவது
பழம் வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும்.
சும்மா சும்மா வம்பு பண்ணிக்கிட்டே இருந்தான். அந்த வீடியோவே எடுக்க விடாமல் அவன் பண்ணிகிட்டே இருந்தான்.
அப்படியே போடும்.
அதை முடிச்சுட்டு நேராக பார்த்தீங்கன்னா குழம்பு எல்லாம் நல்லா ரெடி ஆகிட்டுனாங்க.
கரெக்டா இருக்கிறதா?
எங்கள் அம்மா அதை வந்து உப்பு பாரு டேஸ்ட் பாருன்னதுனால நேராக வந்து அதையும் பார்த்தாச்சு, சூப்பராக இருக்குன்னு சர்டிஃபிகேட்டும் கொடுத்தாச்சு. ஸ்டவ்வை சிம்மில் பண்ணிவிட்டு நம்மளுடைய சமையலும் ரெடி ஆயிடுச்சு.
சிம்மன் இல்லாம இப்படி இருக்கணுமாமா?
எல்லாம் என்னென்னு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பிள்ளைங்களை வந்து சாப்பிட உட்கார சொல்லியாச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கேப்பில் தான், பட் உங்களுக்கு மொத்தமாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன்.
பிச்சை எடுத்து
அதுக்கு முன்னால் பாருங்களேன், அடுத்தது பாருங்க, ஊருக்கு வந்தால் தான் இந்த பனங்கிழங்கு தவுள் இதெல்லாம் சாப்பிட்றது.
சும்மா படத்துக்கு.
ஸோ பனங்கிழங்கு வந்து என் பெரியவனுக்கு அதே மாதிரி ரொம்ப பிடிக்கும். சின்னது எதை எடுத்தாலும் எடக்கு முடக்கா சொல்லிட்டு இருப்பான். கொடுத்தோடனே அவன் அதுக்கு ஒரு டைலாக் பேசிகிட்டு இருந்தான். ஸோ அவனுக்கு வேண்டான்னு விட்டுட்டு நாங்கள்லாம் உட்காந்து பனங்கிழங்கும் கொஞ்சம் சாப்பிட்டோம்.
ஆரம்பிச்சுதான்.
சாப்பிட்டுட்டு மத்தியானம் லஞ்சுக்கு ரெடி ஆகியாச்சு. பாருங்கள் பிள்ளைங்க என்னெல்லாம் சாப்பிட்ருக்கான்னு.
எனக்கு என்ன உங்களுக்கு யாரு என்ன கிடைச்சா
இது வந்து ஃபுல்லாக மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, கேபேஜி, கீரை, முட்டை வச்சு நல்ல ஒரு பிள்ளைங்களுக்கு சூப்பராக இருந்துச்சு.
ரொம்ப எடுங்க நீ.
மொத்தத்தில் சொல்லணும்னா சாப்பாடு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட்டு முடித்தோம்.
அந்த அதை எடுத்து பாரு, அதுல என்னென்னலாம் வச்சிருக்கு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் ஒரு ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து ஈவினிங் நமக்கு ஊருக்கு போனால் வேறு வேலையே கிடையாது, நல்லா சாப்பிடணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான்.
நல்லா மிளகாவா தூக்கி போடுவேன். அவர் குறைஞ்சு சொல்லுவல.
ஈவினிங் வந்து எங்கேயாவது பீச் அந்த மாதிரி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
எங்க போகுதுன்னே தெரியல.
ஈவினிங் எழும்பிட்டு கொஞ்ச நேரம் அப்படி சாப்பிட்டுட்டு அதனால் ஃப்ரீயாக சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நல்லா பேசி ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே பாருங்கள், இப்போ நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவேன் பாருங்களேன். பிள்ளைங்க சாப்பிடும்போது நானும் சாப்பிட்ருவேன், பிள்ளைங்க கூடயே நானும் சாப்பிட உட்காந்துருவேன்.
இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா இருந்தாலும் அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கும்.
அந்த உள்ள அங்கே உள்ள சாலை மீன்லாம் குட்டி குட்டியாக இருக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அது. எனக்கு அங்கே உள்ள மீன் அப்படி பிடிக்கும். நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டாச்சு.
தயிர் இருக்குமா ரோசி? தயிர் ரசம் இருக்கு.
இருக்கு, ரசம் இருக்கு.
எனக்கே இதை பார்க்கும்போது சிரிப்பாக இருக்கு.
நல்லா
உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் வரவே வராது.
நல்லா கதை பேசிக்கிட்டே உட்காந்து சாப்பிட்ற வேலை தான் எங்களுக்கு. அடுத்து பாருங்க, அதுக்குள்ளே ஈவினிங் நாங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் ஒரு 5:30 5 o'clock இருக்கும்னு நினைக்கிறது. இது வந்து எங்கள் பேக்யார்டு. இதில் தான் நாங்கள் ஈவினிங் ஆனால் உட்காந்து கதை பேசுகிற இடம், டீ குடிக்கிற இடம் எல்லாமே, காஃபி டீ குடிக்கிற இடம் இங்கே தான் இருப்போம். நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலி, ஹோல் ஃபேமிலி, அக்கா தங்கச்சி யார் எல்லாருமே அங்கே தான் போய் உட்காந்துருப்போம்.
மாட்டாங்கக்கா.
ஸோ உட்காந்தாச்சு. நான் அதுக்குள்ளே கடையில் போய் அப்பா பஜ்ஜி, திரும்பி வடை, பஜ்ஜி, சட்னி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதில் உட்காந்து திரும்ப பஜ்ஜி சட்னி எல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. என்னடா போனதுலேருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் நீங்கள் நினைக்காதீங்க. அதெல்லாம் முடிச்சு நைட்டும் நல்லா பரோட்டா பரோட்டாலாம் சாப்பிட்டு தூங்கிட்டு, இது வந்து சண்டே மார்னிங் வந்து நம்ம சர்ச்சுக்கு போகிறதுக்காக கிளம்பியாச்சு.
ஃப்ரண்ட்ல ஏறு, ஃப்ரண்ட்ல ஏறு, ஃப்ரண்ட்ல ஏறு.
பிள்ளைங்க வந்து ஒரு 8:30க்கெலாம் நாங்கள் கிளம்பிட்டோம். 8:45 இருக்கும். பிள்ளைங்க சர்ச்சுக்கு போகிறதுக்காக கிளம்பியாச்சு. வீட்டிலேருந்து கிளம்பிட்டாங்க.
சாரி வெளியில.
நாங்களும் கூட சேர்ந்து போயிட்டோம். போயிட்டு நேராக சர்ச்சுக்கெலாம் அட்டன் பண்ணுறதுக்காக. இது பாருங்கள், இதுதான் எங்கள் ஊர் சர்ச்சு. போய் பாருங்கள், இதுதான் வந்து எங்கள் ஸ்ரீவைகுண்டம் சர்ச்சு. இந்த மழை தண்ணிலாம் போனதில் வந்ததில் பயங்கரமாக டேமேஜ் ஆயிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்டெல்லாம் சூப்பராக கட்டி இப்போ நல்லா வந்து சூப்பராகவே இருக்குது பாருங்கள். அங்கே போய் அதை பார்த்தீங்களா, முன்னால் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் சர்ச்சு. பிள்ளைங்க நாங்கள் எல்லாருமே சர்ச்சில் போயிட்டு அதை அட்டன் பண்ணிவிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமான டின்னர் சாரி லஞ்செலாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. வேறு லெவலில் இருந்து லஞ்சு. அதெல்லாம் நம்ம வந்து வீடியோவில் பார்த்தோன்னா ரொம்ப டைம் இழுத்துட்டே போகும். ஸோ இதோட இந்த வீடியோ வந்து நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ அடுத்தது வேணால் நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி? உண்மையிலேயே அம்மா அப்பா வீட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் எப்படிலாம் என்ஜாய் பண்ணுவீங்க, ஹாப்பியாக இருந்துச்சா என்னங்கிறத எனக்கு நீங்களும் உங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.